கர்த்தர் யாக்கோபை நோக்கி, உன் பிதாக்களுடைய தேசத்திற்கும் உன் இனத்தாரிடத்திற்கும் திரும்பி போ, நான் உன்னோடு கூட இருப்பேன் என்றார். பாருங்க, இதுவரை கட்டளை கொடுக்கல. அவங்க அப்பா கூட வாழ்ந்திருக்கு. எப்படி அப்பா கூட வாழ்ந்திருக்கு? ஏசாயை ஏமாத்திருக்கேன், அம்மாட்டன்னு கொஞ்சம் எல்லாம் வாங்கிட்டு போனேன், பெத்தேலுக்கு போகிறேன், பெத்தேலுக்கு போகிறான், தரிசனத்தை காண்றான், மாமன் வீட்டுக்கு போகிறான், ரெண்டு பெண்ணை கட்டுறான், நிறைய சம்பாத்தியம் பண்ணுறான், திரும்ப வாரான். இது வரைக்கும் கர்த்தர் அவனுக்கு கட்டளை கொடுக்கல. அப்போ கட்டளை கொடுக்கறது வரைக்கும், அதாவது உடன்படிக்கை உடனே, அதாவது ஆண்டவருடைய கட்டளையை பெறுகிறது வரைக்கும் நம்ம என்ன தவறு செய்தாலும் கர்த்தர் என்ன செய்வார்? கண்டும் காணாத போற. கட்டளை, உடன்படிக்கை என்கிற கட்டளை, ஞானஸ்தானம் என்கிற கட்டளையை பெற்ற பிறகு செய்த உபத்திரவம் தான். ஆமே. நீங்க அப்படியே கடந்து வந்தீங்கன்னா, ஏசாயை ஏமாத்தினது முதல், அவன் பிறந்தது முதல், கூடாரவாசியாக வாழ்ந்தது முதல், ஏசாயை ஏமாற்றி அந்த தேசத்திலிருந்து புறப்பட்டு வந்து அந்த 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 லூஸ் பட்டணத்தில் படுத்து கர்த்தருடைய தரிசனம் கண்டு இங்கே மாமனாருக்கு வந்து வந்து மாமன் வீட்டுக்கு வந்து ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி, அடுத்த ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி, அடுத்து பின்ன ஏழு வருஷம் அங்கே வேலை செய்து முடிஞ்சு கர்த்தர் இந்த கட்டளையை கொடுக்கறது வரைக்கும் அவன் ஒரு சங்கடமும் படலை, ஒரு வேதனையும் படலை, ஹாயாக தெரிஞ்சான். தெரிஞ்சானா தெரியல இல்லையா? இப்போ என்ன வாராரு, யாக்கோபு எல்லாம் சம்பாரிச்சாச்சு, போயாச்சு. முப்பத்தொன்னாவது அதிகாரத்தில் மூணாவது வசனத்தில் சொல்றாரு, இனி நீ இங்க இருக்காத, கிளம்பி போ. அப்ப இந்த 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 அந்த மாமனாருக்கு வீட்டுக்கு அனுப்பி வச்சது இயேசுவா வேற யாரு? சொல்லுங்களா? இயேசுவா? வசனத்தை வாசிங்க தெரியும். தகப்பனார் கூப்பிடுறாரு, அம்மா போய் ரெக்கமெண்ட் பண்றா, தகப்பனார் கூப்பிடுகிறாரு, பிளஸ்ஸிங் பண்ணி ஆசீர்வதித்து நீ போன்னு சொல்லி அனுப்புறார். யார் அனுப்புறது? இயேசுவா? தகப்பனார் அனுப்புறார். ஆமே. ஆனால் எல்லாம் அவர் வந்து பார்த்துட்டே இருக்கிறார். இப்போ எல்லாம் முடிச்சுட்டு அவன் திரும்ப வாரான். வரும்போது தரிசனம் பார்க்குறான். ரெண்டாவது வசனமும் மூணாவது வசனமும் வாசி. ஆ, லாபான் முகத்தை ஆ ஆ வேறுபட்டிருக்க கண்டான். உடனே ஆண்டு பார்த்தாரு பாரு, ஆண்டவர் ஆண்டவர் இவனை ஆசீர்வச்சிட்டே இருக்கிறாரு. போகிற இடம் எங்கும் ஆண்டவர் கூட இருக்கிறாரு, நடத்துகிறாரு. அப்படியே அவனுக்கு விருப்பத்துக்கு விட்டு பிடிச்சார். ஆமேன். யாக்கோபு ஒரு சுட்டி பையன். யாக்கோபு யாரு? ஒரு சுட்டி பையன். இப்போ யாக்கோபு யாக்கோபு என்ன செஞ்சான்? இங்கே வந்தாச்சு, இப்போ சம்பாரிச்சு எடுத்துன்னு இங்கே வாரான். வந்துட்டு என்ன செய்கிறான்? முப்பத்தொன்னாவது அதிகாரத்தில் என்ன செய்கிறான்? வாசிங்க, முப்பத்தொன்று ஒன்று ரெண்டே வாசிங்க பார்ப்போம்.
லாபானுடைய குமாரர்.
எங்கள் தகப்பனுக்கு உண்டானவைகள் யாவையும் யாக்கோபு எடுத்துக்கொண்டான் என்று.
ஆ சரி, அதில் விடு. நாலாவது வசனத்தை வாசி.
அப்பொழுது யாக்கோபு ராகேலையும் லேயாளையும் வெளியிலே தன் மந்தையிடத்தில் அழைப்பித்து அவர்களை நோக்கி, உங்கள் தகப்பனுடைய முகம் எகிப்து தேசத்தில் இருக்கிறது.
யாக்கோபு ராகேலையும் லேயாளையும் ஆ ஆ ஆ சரி, ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு அப்ப கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சானா இல்லையா? ஆ இதுதான் எங்க புறப்பட்டு பிதாவுடைய வீட்டுக்கு புறப்பட்டு போன்னு சொன்னாரு. சொன்ன மாத்திரத்தில் ஐயோ ஆடு நல்லா வந்துட்டு இருக்கு, வருமானம் நல்லா வந்துட்டு இருக்கு, ஒன்றையும் பார்க்கண்டாம், நம்மளுக்கு சம்பளம் மட்டும் போதும். பிரிஞ்சு போனால் என்னெல்லாம் பார்க்கணும்? ஆடு சாவியதை பார்க்கணும், வளரியதை பார்க்கணும், அதை பார்க்கணும், இதை பார்க்கணும், ஒன்றும் பார்க்கண்டாம். அவன் பிரிஞ்சு அப்படியே இருந்துட்டா கொள்ளலாம். அதாவது சோறு கண்ட இடம், ரெண்டு பெண்ணும் கிடச்சிருக்கு, சோறும் கிடச்சிது, சம்பளம் கிடச்சிது, ஆடு கிடச்சிது, எல்லாம் கிடச்சி, அதை தள்ளிட்டு வர முடியுமா? சில பாய்வ எல்லாம் இன்னைக்கு மாமியார் விட்டு போகிறது இதுதான். ஹல்லேலூயா. ஆ நாலாவது வசனத்தை வாசி. இப்போ ஆண்டவருக்கு அவன் ஆண்டவர் சொன்ன வார்த்தை கீழ்ப்படிச்சு போகிறான். எபிரேயர் பதினொன்று ஆறில் நம்ம வாசிக்கிறது வாசிக்கண்டாம், வாசிக்கிறது போல கர்த்தரை விசுவாசிக்கிறான். ஆமென். ஆண்டவருடைய வார்த்தையை என்ன செய்கிறான்? விசுவாசித்து உடனே பெண்டாட்டிகிட்ட போய் சொல்கிறான். ஆமென். பெண்டாட்டிகிட்ட என்ன போய் சொல்கிறான்? ஆண்டவர் நான் ஒன்றும் இல்லாத லூஸ் பட்டணத்தில் கிடந்த போது நீ இப்படி இப்படி ஆசீர்வாதமாக வருவேன்னு சொன்னார். அதே ஆண்டவர் இப்போ என்கிட்ட சொல்லியாரு, நீ இந்த தேசத்தை விட்டு பிதாக்களுடைய தேசம், பிதாக்கள் அவருக்கு பிதாக்களுடைய தேசம் என்ன தேசம்? எந்த தேசத்தின் யாக்கோபு புறப்பட்டான்? யாக்கோபு தகப்பனார் வீட்டிலேருந்து புறப்பட்ட இடம் எந்த இடம்? பந்து இடம் இல்லை தங்கின எந்த இடம்? எந்த இடம்? லூஸ் பட்டணம். லூஸ் பட்டணம் புறதான் பத்தேழு. லூஸ் பட்டணம் இருந்து மாமனார் வீடு எங்க? ஆறா பதினா. ஆமென். சரி, இப்படி அந்த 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 தேசத்திலிருந்து தகப்பனுடைய தேசத்திலிருந்து நான் புறப்பட்டு வரும்போது ஒன்றும் இல்லாமல் வந்து ஆண்டவர் சொன்ன மாதிரி என்னை ஆசீர்வதிச்சா, அதே ஆண்டவர் இன்னைக்கு தகப்பனுடைய தேசத்துக்கு போக சொல்லியிருக்கிறாருன்னு பொண்டாட்டி மாறிட்டு ரெண்டு பேரையும் விழிச்சு இந்த விஷயத்தில் அவனை சம்மதிச்சான். அழகு உள்ளவளையும் விழிச்சான், அழகு இல்லாதவனையும் விழிச்சான். விழிச்சு சொன்னோன்னு ஒருத்தி சொல்லியோ, சும்மா இருங்க, அப்புறம் வீட்டு தள்ளிட்டு போக்கா, நீ அப்புறம் விட்டுன்னு போக முடியுமா, என் அம்மையை வீட்டுக்கு போயிட்டுன்னா அப்படின்னா கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கு கரைஞ்சிட்டு இருந்திருக்கணே இல்லையா? ஆ அப்படி தானே? கல்யாணத்துக்கு கரைஞ்சிட்டு நான் வரமாட்டேன், கெட்டு நடந்து வரும். ஐயோ அம்மையோ பாட்டியும் அம்மையும் தாத்தாயும் அப்பனையும் தள்ளிட்டு வர முடியாது, நீர் போவேன்னு அன்னைக்கே கழுத்தை பிடிச்சி நெஞ்சிருக்கானா, மாப்பிள்ளை வெளியில் தள்ளி இருக்கானா, இறங்கி வந்திருக்கப்படாது. அப்படிதானே? இந்த யாக்கோபு சொன்னோன்னு அவ என்ன சொன்ன, ரெண்டு பேரும் என்ன சொல்லிச்சுன்னு தெரியுமா? உம்முடைய தேவன் எப்படி சொல்லுங்களா? உம்முடைய தேவன், உம்முடைய பிதாக்கள், உம்முடைய தேசம், ஆண்டவர் சொன்னது உண்டானால் உங்க கூட நாங்களும் வாரோம். இந்த அர்த்தம் தானே அதுல இருக்கு. ஆ? அதுல ஒரு வசனத்தை எடுத்தவிய வாசிங்க பார்ப்போம்.
இதற்கு ராகேலும் லேயாளும்
ஆ, ராகேலும் லேயாளும் எங்கள் தகப்பன் வீட்டிலே
எங்கள் தகப்பன் வீட்டிலே இனி எங்களுக்கு பங்கும் சுதந்திரமும் உண்டா?
உண்டா,
அவராலே நாங்கள் அந்நியராய் எண்ணப்படவில்லை.
அவராலே எங்களையும் வித்து அவன் சாப்பில் போட்டு போட்டான்.
எங்களை விற்று எங்கள் பணத்தையும் வாயிலே போட்டு,
ஆ, வாயில பாக்கெட்டில் சொன்ன மாதிரி பாக்கெட்டில் வாயிலையும் போட்டு போட்டான்.
ஆகையால் தேவன் எங்கள் தகப்பனிடத்திலிருந்து எடுத்த ஐஸ்வர்யம் எல்லாம் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் உரியது.
ஆகையால் எடுத்த எல்லாம் உரியது.
இப்படி இருக்க
ஆ, இப்பாரு, என்னோட பொண்ணு வீட்டில், பொண்ணு வீட்டில் அம்மா வீட்டில் கிடைச்சி ஐஸ்வர்யத்தை வேண்டிக்கொள்ளணும், கிடைச்சி ஐஸ்வர்யத்தை வேண்டிக்கொள்ளணும். அடுத்தது யாக்கோபு இவ்வளோ தான் ஒன்றும் கேட்கல, தார் ஐஸ்வர்யத்தை வாங்கிட்டு யாரு கூட கிளம்பணும்? ஆ, யாரு கூட? அப்பனு கூட, அம்மை கூட கிளம்பணுமா? யாரு கூட கிளம்பணும்? புருஷனு கூட கிளம்பணும். வாரம் போய் நீர் சொல்லியது போல போவேன்னு போகிற சமயத்தில் விக்கிரகத்தை கிளம்பணுன்னு பேரப்படாது. அம்மையை வீழாண்டு ஒரு பொருள் எடுக்கப்படாது. ஒரு செம்பு, ஒரு பாத்திரம், ஒரு பென்னு, ஒரு பென்சில், ஒரு உப்பு கூட அம்மா அப்பாவை தெரியாமல் பாக்கெட்டில் போடக்கூடாது. பாவம். ஆமே. உங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கி இருபத்தஞ்சி வருஷம் இருபத்தி மூணு வருஷம் ஆளாக்கி வளர்த்து எல்லாம் செய்து ஒருத்தன் கையில் கொடுக்கும்போது ஒரு பொய் சொல்லப்படாது. ஆமேன். அப்போ இவ ரெண்டு பேரும் புருஷன் என்ன சொன்னானோ அதுக்கு கீழ்ப்படிஞ்சு தாய் தகப்பன் வீட்டுக்கு போகிறான், கிளம்புறான், கிளம்பி போகிறான். ஆமேன். கிளம்பி என்ன செய்கிறான்? போகிறான். ஹல்லேலூயா. வாசிக்க பார்ப்போம். ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டு ஒன்பது முதல் பன்னிரெண்டு வரை. போகும்போது தான் இவனுக்கு ஞாபகம் வருது. என்னன்னு? ஐயோ அங்கே ஒரு வாதை இருக்கு. என்னது? என்ன இருக்கு? கரடி இருக்கு. நேத்தைக்கு போகும்போது நல்லா தான் போனா, போன உடனே ஞாபகம் வந்து அங்கே ஒரு கரடி இருக்கு. நான் நேற்று இல்லைங்க, எப்போ எங்கள் வீட்டில் உள்ள பானை சட்டி எல்லாம் குரங்கு என்ன செஞ்சு உருட்டி போடச்சு. இவனுக்கு போகிற வழியில் ஞாபகம் வருது, ஏசாய ஒருத்தன் இருக்கிறான், அவன் நம்ம கொல்ல போவான், அவனுக்கு தப்பி போன என்ன செய்யணும்னு ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் வைக்கிறான். அதான் நம்ம ஒரு யாத்திரை போகும்பா இல்லை ஏதாவது ஒரு காரியத்தை செய்யும்பா ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் வச்சு பதில் கேட்டுட்டு போனால் ஒரு தலைமுடியை கூட அசைக்க முடியாது. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. இப்போ கர இப்போ புறப்பட்டு போச்சுனோ, புறப்பட்டு போகணும்னு ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் வைக்கிறான். வாசி இருபத்தி முப்பத்தி ரெண்டு ஒன்பது.
பின்பு யாக்கோபு பின்பு யாக்கோபு, என் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் என் தகப்பனாகிய ஈசாக்கின் தேவனுமாய் இருக்கிறவரே, உன் தேசத்துக்கும் உன் இனத்தாரிடத்துக்கும் திரும்பிப்போ, உனக்கு நன்மை செய்வேன் என்று என்னுடனே சொல்லியிருக்கிற கர்த்தாவே.
ஏ பின்பு யாக்கோபு ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பாருங்க, ஆண்டவராகிய தேவன் லூஸ் பட்டணத்தில் வச்சு உனக்கு நன்மை செய்வோம் போன்னு சொல்லி விட்டாரு. இப்போ வந்து கட்டளை கொடுக்குறார், நீ பெய்யாகணும், இங்கே இருக்கப்படாது. அவன் மடி வந்துறேன்னு தான் லாபானுக்கும் லாபானுக்கு பையனுக்கும் அப்படி ஒரு எரிச்சலை உண்டாக்குறார், குழப்பத்தை உண்டாக்கி போடுவார். ஆமென், ஹல்லேலூயா. இவன் போக்கு வேண்டிதான் கட்டளை கொடுக்க முன்னே அந்த அங்கே முகநாடியெல்லாம் மாற்றி வச்சுட்டு தான் கட்டளை கொடுக்கிறார். ஆனால் கீழ்ப்படியாமல் இருந்த தா யாக்கோபு என்ன செஞ்சு போடுவார்? கொன்று போடுவார். ஆமென். அந்த கொல்ல தாண்டக்கு தான் ஒரு குழப்பத்தை உண்டாக்கின்னு கட்டளை கொடுக்குறாரு. அப்போ அந்த சூழ்நிலை கரெக்டாக நடக்க கிளம்பி வாரான். வந்தோடனே ஏசாயா ஞாபகம் வருது. இப்போ இருந்த ஆண்டவரே நீ இப்படி இப்படி சொன்னதில்லை ஆண்டவரே, இப்படி எல்லாம் சொன்னீரே எடுத்துறேன்னு விண்ணப்பம். விண்ணப்பம் என்ன என்ன அர்த்தம்? அப்போ ஜெபம் பண்ணுனான். ஆமென். ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட பதில் வரல, பதில் வரல. வந்ததா? ஜெபம் பண்ணோன்னா பதில் வந்ததா? ஆ வரல. ஆற்றுக்கு அக்கறைக்கு கொண்டு எல்லாத்தையும் கடத்தி விட்டாச்சு. கடத்தி விட்டுட்டு ஜெபம் பண்ணுறான், பதில் இல்லை. பார்த்தேன் ஆண்டோட்ட பதில் கிடைக்காம நம்ம போனால் செத்து போயிடும். ஆண்டோடைய ஊழியத்துக்காக இருக்கட்டு, மாமி வீடுக்காக இருக்கட்டு, மரும வீடுக்காக இருக்கட்டு, உலகத்தில் எந்த காரியத்துக்காக இருக்கட்டு, ஆண்டோடைய அனுமதி இல்லாமல் போனால் செத்து போயிடுவோம். ஆமேன், ஆமேன். ஏசாயா அங்கே நிற்க. அப்போ இன்னைக்கு ஏசாயை போல நமக்கு எதிராக யாரு நிற்பா? வாதை வாதை பிசாசு நிற்கும். என்னைக்கோ ஒரு நாள் நம்ம செய்த தப்பை முன்குறித்து வச்சுட்டு நம்மளை பழி வாங்கக்காக ஆண்டவர்கிட்ட பெர்மிஷனுக்காக காத்து நிற்கும். ஏசாயா அப்படிதான், என்னைக்கோ ஒரு நாள் செய்த தப்பு, என்னைக்கோ ஒரு நாள் செய்த தப்பு, இதை காரணம் கட்டியா வந்துருவானோன்னு இவன் முன்னெச்சரிக்கையா இருக்கிறான். ஆமென். வேதம் சொல்லுது, நம்ம ஆண்டவரோடு சேர்ந்து விடாம இருக்க நம்ம செய்கிற தவறுகளை பிசாசு எடுத்து என்ன செய்வானா, இடையில கொண்டு வச்சுட்டு சொல்லுவாராம், நானும் உமக்கு பிள்ளை தானே, நீரை என்ன தானே படைச்சிரு, அவனையும் உன் நீர் தானே படைச்சிரு, நான் என்ன தப்பு செஞ்சேன், இதயத்தில் ஒரு சின்ன பெருமைப்பட்டேன், அவன் இப்படியெல்லாம் செய்துட்டு உம்மை நோக்கி கூப்பிடுகிறான், எப்படி நீர் சேர்த்து கொள்ளப்படுன்னு இன்னைக்கு பிசாசு குறுக்கே நிற்கிற மாதிரி யாக்கோபுக்கு பிசாசு வடிவத்தில் யார் இருந்தா? ஏசா. ஆமே. விண்ணப்பம் கிடைக்கல. நம்மளும் என்ன செய்வோம், ஒரு மணிக்கு ஒரு ஜெபம் பண்ணியாச்சு, ரெண்டு மணிக்கு ஒரு ஜெபம் பண்ணியாச்சு, என்னத்தை சும்மா சும்மா ஜெபம்? பதில் கிடைக்கிறது வரைக்கும் எழும்ப விடாது. காரணம் யாக்கோபு இக்கட்டில் இருக்கிறான். ஆண்டவர் புறப்பட்டு போய் சொல்லியாச்சு.
அங்கே வாதம் நின்ன மாதிரி யார் நிற்கிறது? ஏசா நிற்க. அப்போ ஏசாவுக்கு பயந்திருக்கான், அவனுக்கிட்ட போவும் செய்யணும், ஒப்புரவாவும் செய்யணும். இதுக்கு ஆண்டவர் என்ன போய் சொல்லியிருக்காரு, ஆண்டவர் பதில் தந்தாதான் இது ரைட் ஆகும்னு அவன் புற பார்த்தான். குடும்பத்திலிருந்து ஜெபம் பண்ண பார்த்தான், இதில் இருந்து ஜெபம் பண்ண என்ன இல்லை பிரயோஜனம். தனியே வந்தானா. அந்த வசனத்தை எடு பார்ப்போம். பொண்டாட்டிய கூட ஒன்றும் இருக்கல, பிள்ளைகள் கூட இருக்கல, பதில் வரல. அவன் என்ன செஞ்சானா? தனித்திருந்தானா. பிந்தினா அவங்கள முந்தி விட்டுட்டு தனித்திருந்தானா. அப்போ விண்ணப்பத்துக்கு பதில் இல்லை, காத்திருந்தான். அந்த அந்த ஜெபமும் இந்த காத்திருப்பம் கண்டு ஒரு மனுஷன் வந்தானா. மனுஷன் யாரு? தேவ தூதனா தேவனா? தேவனே தான். ஆமென், ஹல்லேலூயா. சரி, வந்தா வந்துட்டு பேச தொடங்க பேச தொடங்கணும்னு சொல்கிறான். என்னென்னு இப்படி ஏசா இருக்கா, அவன் இருக்கா, இவன் இருக்கான்னு சொல்லிட்டு அவரே ஒன்றும் சொல்லாமல் நின்றுட்டே இருக்காரு. கடைசியில் விடிய விடிய கொஞ்சம் நேரம் ஆகும்பா என்ன செய்ய ஆண்டவர் என்ன செய்யாரு? நான் போகிறேன் போகிறேன்னு சொன்னோன்னே என்ன செஞ்சுட்டான்? காலை பிடிச்சி வச்சுட்டான். இல்லை, ஆண்டவர் நினைச்சா இப்படி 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 செல்ல வேண்டாம், நினைச்சாலே போதும், இவன் பொத்துன்னு விழுவானா விழ மாட்டானா? ஆ, ஆண்டவர் நினைச்சா யாக்கோபு பொத்துன்னு விழுவானா விழ மாட்டானா? இப்போ பாருங்க, காலை பிடிச்சி வச்சுட்டான். நேரம் வெளுக்குது, பல பல ஒரு மூணு நாலு மணி ஆகுது. ஆண்டவர் சொல்லியாரு, நேரம் வெளுக்குது, எனக்கு போகணும். அப்போ இது தேவன்கிட்ட எப்போ காத்திருக்கணும்? நேரம் வெளுத்த ஆண்டவர் என்ன செய்ய முடியாது? காண முடியாது. இது ஊழியக்காரங்களுக்கு தெரியும், தேவனுடைய பிள்ளைகளுக்கு தெரியும். அப்போ உடனே ஊழியக்காரன் போய் ஆண்டவர் காலை பிடிப்பான், பொண்டாட்டி மாதிரி போய் என்ன செய்யக்கூடாது. இப்போ நேரம் வெளுத்து வருது, ஆண்டவருக்கு வாயினாலேயே சொல்லியார், பொழுது விடியுது, நான் போகணும். விடியுது, நான் என்ன செய்யணும்? போகணும். அப்போ பொழுது விடிஞ்ச பிறகு ஜோம் பண்ணி மாங்காயோ தேங்காயோ கொலையோ வாங்கணும்னு நினச்சா நடக்காது. இதுக்கு தான் சொல்லியது, காலத்தை எழும்பி பரீட்சை படி பாஸ் ஆகணும், நல்லா படிச்சணுன்னு கேட்கணும். மா காலத்தை எழும்பி என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? மாப்பிள்ளை ரட்சிக்கப்பை பற்றி கேட்கணும். காலத்தை எழும்பி என்ன செய்யணும்? ஆண்டவரே எனக்கு எனக்கு தரிசனம் தந்திருக்கு, நடக்க கிருபை தாருங்கன்னு கேட்கணும். காலத்தையே எழுந்திரிச்சு என்ன செய்யணும்? ஆண்டவரே கரடி என்னை வரக்கூடாதுன்னு ஜெபம் பண்ணணும். எதை கேட்கமோ அதை என்ன செய்வார்? தருவார். தார தூர காலை என்ன செய்யக்கூடாது? விடக்கூடாது. அவர் சொல்கிறாரு, என்னை விட்டு நான் போகணும். அவன் ஒரே ஒரு வார்த்தை, என்ன போன்னு சொன்னவர் நீர்.
நான் நான் இதே இடத்த நான் நிறைய நேரம் யூஸ் பண்ணியிருக்கேன். என்ன அழைச்சது நீர்? நான் எவ்வளோ சந்தோஷமாக உலகத்தின் பிரகாரம் ஜாலியாக நடந்துட்டு இருந்தேன். என்ன அழைச்சி வச்சிருக்கு? இப்போ அம்மையை உயிரை எடுத்தா அது நடக்காது, தந்தை ஆகணும், இல்லை என் ஊழியத்தையும் எடுத்துடணும். இப்படி நிறைய தடவை யாக்கோபு பிடிச்சதை நினைச்சு அவரு காலை பிடிச்சது போல முகங்குப்புற கடந்து கேட்டிருக்கேன். ஆமே, ஹalleluya, ஹalleluya. விடுதலை கொடுத்தாரா இல்லையா? கொடுத்தார். ஆசீர்வதிச்சுட்டு போனார். ஆமென். அவன் மனுஷனோட போராடினான், யாரோட? மாமனாரோட போராடினா, இப்ப ஏசாயோட போராடுறான். இப்ப யாரோட யார்கிட்ட போராடினா? இயற்கையான ஒரு சுபாவம் இருக்கணும். சொல்லுவாங்க தெரியுமா, பிடிச்சதை சாய்ப்பா என்ன. ஹalleluya. ஏசாயிட்ட என்ன செஞ்சாச்சு? ராத்திரியில் வாசி முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்னு ஒவ்வொரு வசனமாக வாசிக்கணும், செய்தியை முடிச்சிடும்.
ராத்திரியில் எழுந்திருந்து தன் இரண்டு மனைவிகளையும் தன் இரண்டு பணிவிடைக்காரிகளையும் தன்னுடைய பதினோரு குமாரரையும் கூட்டிக் கொண்டு
ராத்திரியில் எழுந்திருந்து ரெண்டு பிள்ளை ரெண்டு பெண்டாட்டியையும் ரெண்டு பணிவிடைக்காரிகளையும் தங்களுக்குள்ள குமாரர்களையும் கூட்டிக் கொண்டு
யாப்போக்கு என்கிற ஆற்றின் துறையை கடந்தான்.
கடந்தான்.
அவர்களையும் சேர்த்து ஆற்றை கடக்க பண்ணி உண்டான யாவையும் அப்புறப்படுத்தினான்.
சேர்த்து ஆற்றை கடக்க பண்ணி அப்புறப்படுத்தினான்.
யாக்கோபு பிந்தி தரித்திருந்தான்.
தரித்திருந்தான்.
அப்பொழுது ஒரு புருஷன் ஒழுங்கு விடியுமளவும் அவனுடனே போராடி அவனை மேற்கொள்ளாததைக் கண்டு அவனுடைய தொடைச்சந்தை தொட்டான்.
புருஷன் வந்து போராடி கண்டு, ஆண்டவர் சொல்லி பாருங்க, அவனோடு மேற்கொள்ள முடியலையா. ஆண்டவர் ஒரு மனுஷனை பார்த்து சொன்ன வார்த்தையாகும் இந்த இடத்துல. ரொம்ப அவனை போராட முடியல. அப்ப அந்த மனுஷன்ட்ட எவ்வளவு அன்பு வச்சிருக்காரு. வாக்குத்தத்தம் பெற்றது ஒண்ணு, அவனு மேல அவ்வளவு அளவு கிடந்த அன்பு வச்சிருக்கார். என்னத்தினால அன்பு வச்சாரு? கள்ள கழுத ரெண்டு பெண்ணு கட்டி ஏசாயை ஏமாத்தி வழியில ஓடி வல்ல கழுதை என்ன இல்லாம என்ன இல்லாம செய்த இவனு மேல ஏன் அந்த பாசம்? எந்த பாவியாகிலும் தள்ளாத நேசர் என் இயேசு ஒருவர் தானே. இதுதான் ஆண்டவருடைய குணம். இதுதான் ஆண்டவருடைய குணம். இதுதான். அவங்க அவர் மேற்கொண்டு ஜெயிச்சானா, அவனை தள்ளிவிட முடியலையா. அவர் சொல்றார், விட முடியாததுனால வாசி எத்தனாவது வசனம் கடைசியில? இருபத்தி அஞ்சு வாசி.
அவனை மேற்கொள்ளாததைக் கண்டு அவனுடைய தொடைச்சந்தை தொட்டான்.
ஆ ஆ
அதனால் அவனுடனே போராடுகையில் யாக்கோபின்
ஆ சுலுக்கிட்டு
அவர் நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார்.
போகட்டும், நேரம் முழுது எனக்கு நேரம் முடிஞ்சா அந்த நிற்க மாட்டேன் போது. அதான் பொழுது விடிய தொடங்கினாலே அப்ப என்ன செய்யும்? மன்னா என்ன செய்யும்? உருகி போவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனாவது வசனம்? இருபத்தாறு, இருபத்தி ஏழு வாசி, இருபத்தாறு வாசி.
அவர் நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார்.
நாம் போகட்டும், பொழுது விடுகிறது என்றான்.
அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால்
அதற்கு அவன், நான் கேட்டதை தராம உம்மை விட மாட்டேன். இது அன்பு, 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 அதாவது அன்பு சங்கிலினால் பிணைக்கப்பட்டது. என்ன சங்கிலி? அன்பு சங்கிலி. தராம விட மாட்டேன். ஆ வாசி.
அவர் உன் பேர் என்ன என்று கேட்டார்.
அவர் ஆ தெரியுமா? குறிச்சு வச்சிருப்பார். யாக்கோபுக்கு பேர் இயேசு தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? யாக்கோபுக்கு பேர் போட்டது யாரு? இயேசு. ஆபிரகாம் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனும். ஆமென், ஹல்லேலூயா. திரும்ப கேட்கிறார், உன்னை பேர் என்னடான்னு. இப்பதான் அவனை கண்டது போல, இப்பதான் காணியது போல, உன்னை பேர் என்னன்னு கேட்கிறாரு. அப்போ அவன் என்ன சொல்றான்? எத்தைன்னு சொன்னான். அப்படிதானே? யாக்கோபுன்னு சொல்றான். இல்லை இல்லை, நீ போராடி ஜெயித்தவன், யாக்கோபுனுள்ள ஜென்ம சுபாவத்தை மாத்தீரு, நீ இனி இஸ்ரவேல் கிறிஸ்தவன் என்று பெயர். ஆமென். அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆண்டவர் என்ன செய்யாரு? நீ போராடி ஜெபிச்ச மனுஷனோடும் வாசி வாசி.
அப்பொழுது அவர், உன் பேர் இனி யாக்கோபு என்னப்படாமல் இஸ்ரவேல் என்னப்படும், தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டாயே என்றார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது யாக்கோபு, உம்முடைய நாமத்தை எனக்கு அறிவிக்க வேண்டும் என்று கேட்டார்.
அவனும் தெரியாத போல கேட்க.
அதற்கு அவர், நீ என் நாமத்தை கேட்பானேன் என்று சொல்லி அங்கே அவரை ஆசீர்வதித்தார்.
ம் ஆ சரியா. ஆ எனக்கு நாமத்தை உனக்கு சொல்லி தரணுமாடா, உனக்கு நான் அங்கே தரிசனம் உனக்கு தந்தேன், இந்த ரெட்டிப்பா அருமை ரெண்டு நல்ல ஆசீர்வாதத்தை தருவேன்னு சொன்னேன், எல்லாம் சொல்லி விட்டது. இன்னும் எனக்கு தான். ஆனால் கர்த்தருடைய நாமம் என்னது? அதிசயமானவர். யாக்கோபுக்கு வெளிப்பட்ட தேவன் எப்படி வெளிப்பட்டார்? அதிசய தேவன். அப்படித்தானே எழுதியிருக்கு? ஆ வாசி.
அப்பொழுது யாக்கோபு, நான் தேவனை முகமுகமாய் கண்டேன்.
ம் செத்து போகிறேன்னு பாருங்க. போராடுகிறான், சண்டை பிடிக்கிறான், எல்லாம் இருக்கிறான். அதுவரை அவன் என்ன செய்யலை? ஒரு பயம் தோணலை. இயேசுக்கிட்டே அங்கே நிற்கும், இயேசுக்கிட்டே பேச. ஏன் ஏன் தெரியும் சொல்லுங்க பார்ப்போம். ஒரு பயம் வரல. ஏன் பயம் வரல? அவனுடைய இந்த அபிஷேகம், அவனுடைய இந்த அபிஷேகம், இயேசு அபிஷேகம் இருந்ததுனால இயேசுவோடு ஒரு சிநேகிதனை போல இருக்கிறான். அவர் போன பிறகுதான் இவன் முழிச்சு, ஐயோ சொப்பனம் கண்டது போல இருக்கு, உண்மைதான் இது, நான் தெய்வத்தை முகம் முகம் முகமாக பார்த்தவன் இருப்பானா? செத்து போயிடுவான். அப்ப எப்படி பார்த்தான் இவன்?
ஆ? நேரடியாக பார்த்தானா, சொப்பனத்தில் பார்த்தானா? ஆ? தரிசனத்தில் பார்த்தான். ஆமென், ஹல்லேலூயா. அப்போ முழிச்சு பார்க்கும்போ என்னது, ஆண்டவர் முகமுகமாக நின்று பேசுறது, பிரத்யட்சமாக நின்று பேசுனது தெரியுது. ஐயோ நான் செத்து போவேன். ஆமேன் சொல்லு, ஆமேன் சொல்லு. செத்து போவேன்னு அவன் பயப்படுகிறான். பாசி யாக்கோபு
அப்பொழுது யாக்கோபு, நான் தேவனை முகமுகமாய் கண்டேன், உயிர் தப்பி பிழைத்தேன் என்று சொல்லி அந்த ஸ்தலத்துக்கு பெனியேல் என்று பெயரிட்டான்.
கண்டேன், உயிர் தப்பி பிழைத்தேன் என்று சொல்லி அந்த ஸ்தலத்துக்கு பெனியேல் என்று பெயரிட்டான்.
அவன் பெனியேலை கடந்து போகையில் சூரியன் உதயமாயிற்று.
கடந்து போகையில் சூரியன் உதயமாயிற்று.
அவன் தொடை சுளுக்கினாலே நொண்டி நொண்டி நடந்தான்.
சொலுக்கினார். இன்னும் சாகிறது வரை நொண்டி. அதனால ஆண்டோட்ட இப்படி சண்டை பிடிச்ச உடனே கேட்கக்கூடாது. சண்டை பிடிச்சி கா தந்தா ஒரு குறை வைப்பார், அப்படி தானே? வைப்பாரா வச்ச மாட்டாரா? ஆமாம், அப்படி கிடையாது. சண்டை பிடிச்சி வாங்கினது இல்லை, இவன் ரட்சிக்கப்பட்டதுக்கு அடையாளம். அவன் தொட நடக்கும்ப எல்லாம் ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தத்தை ஞாபகப்படுத்தணும், ஆண்டவர் கொடுத்த வார்த்தையை ஞாபகப்படுத்தணும், ஆண்டவர் கொடுத்த தரிசனத்தை ஞாபகப்படுத்தணும். அந்த தொட நரம்பு சுளுக்கம்ப சுளுக்கம்ப எல்லாம் ஞாபகம் வரணும். அப்போ நாம் ஞாபகப்படுத்தாவிட்டா கர்த்தர் நம்மளை ஞாபகப்படுத்தும்படி அவனுக்கு தொட சந்தத்தை குத்தினார், சிலவங்களுக்கு வவுத்தை குத்துவார், சிலவங்களுக்கு தலையை குத்துவார், சிலருக்கு கையை குத்துவார், நா க நாடியில் கை குடிக்க விரலை குத்துவார், ஏதாவது ஒன்றை குத்தி போடுவார்.